இந்த கிருத்திகை வந்து ஆடி கிருத்திகைன்னு சொல்லுவாங்க. அதாவது முருகர் அவதரித்த நட்சத்திரம்னு பேரு. அப்போ முருகர் என்றாலே இவங்க ஜெயிக்க போறாங்கன்னு பேரு. அப்ப கிருத்திகை நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறகுதுன்னா அந்த குழந்தை வந்து ஜெயிக்க பிறந்த ஜாதகம் அப்படின்னு பேரு. யார் கிருத்திகை நட்சத்திரமா இருந்தாலும் 100% அவங்களுக்கு வந்து அண்ணன் இருக்காது. ரெண்டாவது விஷயம், அந்த குழந்தையோட அப்பாவுக்கு கையில காலில் உடம்புல போன் ஃப்ராக்சர் இருக்கும், அடிப்பட்ட தழும்பு உண்டு, நட்டு போட்டு வைக்கிறதெல்லாம் அந்த குடும்பத்துல வரும். முருகருக்கு மாம்பழத்துக்கு அண்ணனோட சண்டை. அப்ப ஜாதகருக்கும் சரி ஜாதகருடைய தந்தைக்கும் சரி பங்காளிகள் உதவி இருக்காது. முருகர் கோச்சிட்டு பழனிக்கு போயிட்டாரு. அப்போ இவர்களுக்கு பூர்வீக சொத்து ஆகாது. ஜெயிக்கணும் அப்படின்னா 100% வந்துட்டு அப்பா சொத்து தாத்தா சொத்து விட்டு பூர்வீகம் விட்டு இடம் மாற வேண்டும். யாரு? குழந்தையோட தந்தையும் சரி, ஃபியூச்சர்ல குழந்தையும் சரி. ஏன்னா தேவர்களுக்கெல்லாம் போர் படை தளபதி முருகர். போர் அப்படி படைனாலே அந்த யூனிஃபார்ம் சர்வீஸ் வந்துடும். அந்த குடும்பத்தில் ஏற்கனவே தாய் மாமா, பெரியப்பா, சித்தப்பா, இந்த மாதிரி தாத்தா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவர்களெல்லாம் வந்துட்டு யூனிஃபார்ம் சர்வீஸ் கொண்டவங்க அந்த குடும்பத்தில் இருப்பாங்க. கண்டக்டர். Aalaya deepam channel வழியாக அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் தருமபுரி ஜோதிடர் பாலாஜி. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்துட்டு நட்சத்திரங்களின் வரிசையில் மூன்றாவது நட்சத்திரமான karthigai natchathiram. இந்த karthigai natchathiram அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது karthigai natchathiramனு சொல்லுவாங்க. இந்த கிருத்திகை வந்து ஆடி கிருத்திகைன்னு சொல்லுவாங்க. அதாவது முருகர் அவதரித்த நட்சத்திரம்னு பேரு. அப்போ முருகர் என்றாலே இவங்க ஜெயிக்க போறாங்கன்னு பேரு. அப்ப கிருத்திகை நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறகுதுன்னா அந்த குழந்தை வந்து ஜெயிக்க பிறந்த ஜாதகம் அப்படின்னு பேரு. எப்போ ஜெயிப்பாங்க அப்படின்னு பார்க்கணும். அப்ப கிருத்திகை என்றாலே முருகர் சம்பந்தப்பட்ட நட்சத்திரம்னு சொல்லியிருக்கேன். அப்போ முருகருடைய வாழ்க்கை வரலாற்றை இவர்கள் பின்பற்ற வேண்டும். 100% இவர்களுடைய குடும்பத்தில், அதாவது கிருத்திகை இந்த குழந்தை வந்து ஒரு ஜாதகம் அந்த குடும்பத்துல வந்து கிருத்திகை வந்தாலே ஒரு ஜாதகர் அந்த குடும்பத்தில் குழந்தையோ குழந்தையோட அண்ணன் தம்பி அப்பா இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலே ஆக்சுவலாக வந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அண்ணன் வராது. நீங்க செக் பண்ணிக்கோங்க. யார் கிருத்திகை நட்சத்திரமா இருந்தாலும் 100% அவங்களுக்கு வந்து அண்ணன் இருக்காது. ரெண்டாவது விஷயம், அந்த குழந்தையோட அப்பாவுக்கு கையில காலில் உடம்புல போன் ஃப்ராக்சர் இருக்கும், அடிப்பட்ட தழும்பு உண்டு, நட்டு போட்டு வைக்கிறதெல்லாம் அந்த குடும்பத்தில் வரும். அடுத்து அந்த அப்பாவுக்கும் சரி குழந்தைக்கும் சரி பங்காளிகள் உதவி வராது. ஏன்னா முருகர் வந்து தேவர்களுக்கெல்லாம் போர் படை தளபதி. போர் என்றால் சண்டை, சண்டைன்னா அடிபடும். அப்ப அடிப்பட்ட தழும்பு உண்டு, குழந்தைக்கும் உண்டு, ஃபியூச்சர்ல வரும். ஒரு 15 வயசு 17 வயசுன்னும் போது அடிபடும், போன் ஃப்ராக்சர் உண்டு, பயப்பட தேவையில்ல. யார் யாருக்கெல்லாம் அடிபடுது போன் ஃப்ராக்சர் இருக்கோ அவங்கெல்லாம் ஜெயிக்க போறாங்கன்றது அர்த்தம், முருகர் சம்பந்தப்பட்டவங்க. அப்போ முருகருக்கு மாம்பழத்துக்கு அண்ணனோட சண்டை. அப்ப ஜாதகருக்கும் சரி ஜாதகருடைய தந்தைக்கும் சரி பங்காளிகள் உதவி இருக்காது. முருகர் கோச்சிட்டு பழனிக்கு போயிட்டாரு. அப்போ இவர்களுக்கு பூர்வீக சொத்து ஆகாது. ஒரு குழந்தை வந்து கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தாலே அந்த அப்பா வந்துட்டு அந்த பூர்வீகம் தாத்தா சொத்தை விட்டு இவர் எங்கேயாவது வெளியில வேலை நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ வெளியில போயிட்டது நல்லது. பூர்வீக சொத்துல இருந்தா அவர் வாழ்க்கை முழுவதும் வளர்ச்சி அடைய மாட்டார். 20 வருஷம் குழந்தை கிருத்திகை நட்சத்திரம் பிறந்துச்சு, 20 வருஷமா அந்த நிலத்திலே அவர் இருந்தாலையும் அவருக்குன்னு எந்த ஒரு அடையாளமும் இருக்காது. என்ன அடையாளம்னா, நான் தனியாக 2 ஏக்கரா 4 ஏக்கரா நிலம் வாங்கினன்றது அடையாளம். அந்த அடையாளம் இவருக்கு வராது. அப்போ இவர் ஜெயிக்கணும் அப்படின்னா 100% வந்துட்டு அப்பா சொத்து தாத்தா சொத்து விட்டு பூர்வீகம் விட்டு இடம் மாற வேண்டும். யாரு? குழந்தையோட தந்தையும் சரி ஃபியூச்சரில் குழந்தையும் சரி. அதே போல் முருகரை வழிபட்டு வரணும். இவர்களுக்கான படிப்பு அப்படின்னு தேர்ந்தெடுக்கும் போது சின்ன குழந்தைலேருந்து இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் போலீஸுக்கு போகிறேன், ஆர்மிக்கு போகிறேன்னு சொல்லுவாங்க. செக் பண்ணி பாருங்க, ஒரு 7வது 8வது படிக்கும்போது நான் போலீஸுக்கு போகிறேன், ஆர்மிக்கு போகிறேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தேவர்களுக்கெல்லாம் போர் படை தளபதி முருகர். போர் அப்படி படைனாலே அந்த யூனிஃபார்ம் சர்வீஸ் வந்துடும். அந்த குடும்பத்தில் ஏற்கனவே தாய் மாமா, பெரியப்பா, சித்தப்பா, இந்த மாதிரி தாத்தா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவர்களெல்லாம் வந்துட்டு யூனிஃபார்ம் சர்வீஸ் கொண்டவங்க அந்த குடும்பத்தில் இருப்பாங்க. Conductor, police, army, railway department, EB department, இந்த மாதிரி யூனிஃபார்ம் சர்வீஸ் அந்த குடும்பத்தில் இருக்கும். அப்போ இவர்களே வந்து ஃபியூச்சரில் அதிகாரமுள்ள போஸ்ட்டுக்கு போகணும். ஒன்று ஐஏஎஸ், ஐபிஎஸ், தாசில்தார், இந்த மாதிரி அதிகாரமுள்ள போஸ்ட்டுக்கு போகணும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் ப்ரைவேட்டாக வேலைக்கு போகிறாங்கன்னா ப்ரைவேட் வேலையில் இவர்கள் வந்து ஒரு மேனேஜரு, டீம் லீடர், இந்த மாதிரியான உயர் பதவியில் இருக்கணும். இவங்களுக்கு கீழே 10 பேர் இருக்கணும். இவங்க போய் யாரு கீழேயும் வேலை செய்ய மாட்டாங்க. ஸோ ஏன்னா இவங்க ஜெயிக்கிற ஜாதகம்னு பேர். ரெண்டாவது, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இவங்க வந்து சொந்த தொழில் செய்ய விருப்பப்படுவாங்க. ஏன்னா இவர்களுக்கு கீழே 10 பேர் வேலை செய்யணும். அப்போ சொந்த தொழில் செய்ய தான் விருப்பப்படுவாங்க. தாராளமாக செய்யலாம். இதில் வந்து திருமணம் சார்ந்த இஷ்யூ வரும். ஏன்னா முருகருக்கே வந்து வள்ளி தெய்வானின்னு இருதார அமைப்பு. அப்போ திருமணம் வந்து இவங்களுக்கு கேர்ஃபுல்லாக பார்த்து திருமணம் செய்யறது நல்லது. ரெண்டாவது, பூர்வீகம் மட்டும் இடம் மாறி இருக்கணும். முருகரை அடிக்கடி வழிபட்டு வரணும். இது மட்டும் செஞ்சு வந்தாலே போதும், இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஜெயிக்கிறாங்கன்ற அர்த்தம். கிருத்திகை நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தாலும் இந்த குழந்தைக்கு மட்டும் நான் சொல்லலை, குழந்தையோட அப்பாவும் வந்து பூர்வீகம் மட்டும் இடம் மாறி இருக்க வேண்டும். படிப்புன்னு செலக்ட் பண்ணும்போது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிவில், மெக்கானிக்கல், சிவில், மெக்கானிக்கல், இந்த மாதிரி ஹார்ட்வேர்ஸ், அதாவது அடிப்பட்ட தழும்புண்டுன்னு சொல்கிறோம். அடிப்பட்டா எலும்பு அடிப்படும். எலும்பு எப்படி இருக்குது? கெட்டியாக கடினமாக இருக்குது. அப்போ சிவில், மெக்கானிக்கல் இதெல்லாம் இன்ஜினியரிங்கில் எடுத்து படிக்கலாம். அதே போல் சிவில் மெக்கானிக்கல் எடுத்து படிக்கிறது இல்லாமல் அவங்க அப்பாவும் வந்துட்டு real estate, construction, cement, ஜல்லி, கம்பி ஷீட்டு, ஹார்ட்வேர்ஸு, டிரான்ஸ்போர்ட், இந்த மாதிரி இரும்பு சார்ந்த இடங்கள்ல வேலை செய்கிறது இவர்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். முருகரை வழிபட்டுவாங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த குடும்பமே வந்து சக்ஸஸ் பண்ணணும்னா ரெண்டு விஷயம். ஒன்று, முருகரை வழிபட்டுவாங்க. ரெண்டாவது, பூர்வீக சொத்து விட்டு வெளியில இருங்க. ஒன்று வாடகை வீட்டில் இருங்க, இல்லை ஒரு இடம் வாங்கி கூட வீடு கட்டிக்கோங்க. பூர்வீகம் விட்டு என்னைக்கு நீங்கள் வெளியில வரீங்களோ அன்னைக்கு நீங்கள் ஜெயிக்கிறீங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.